ட்ரே என்ன பண்ணுறேன்? என்ன கூப்பிட்டானே ஏன் போடுறேன்? ஏன் போடுறேன்? சோகமெதும் சுமையே இல்லை, சுகங்கள் கூட சுமையே இல்லை, ஆதரவை தந்தால் கூட வந்ததுண்டு போனதுண்டு, உன் கணக்கில் ரெண்டும் உண்டு, வரவும் உண்டு செலவும் உண்டு, உன் கணக்கில் வரவே உண்டு. வாய் உள்ள விட்டுரு, குழம்புல விட்டுரு வாய். என்ன எத்தனை வாய்? நான் தான் அந்த டப்பா தந்திருக்கேன், டப்பாவில் விட்டு தொடங்கலாம்ல. ஆ இங்கே பாருங்க, வந்தாலும் மேலே துப்புறான் சூரியே. ஃபுல்லாக துப்பு. எனக்கு தான் ஒழுக்கம் சூரிய. பல் வளக்கிட்டே வளர்க்கணுமா? உனக்கு எப்போ பர்த்டே வருது?
ஆ ஜூன் முப்பத்தொன்னு.
நீ என்ன டேட்டு? டேட் என்ன இன்னைக்கு?
எட்டு பத்து ஒன்பது ஏழு ரெண்டாயிரம் எட்டு பத்ததி.
ஆ ஆ ரெண்டாயிரத்தி ரெண்டு போட்டிருக்கு அதில்.
ஆ நேற்று போடல.
சரி, நேற்று மஞ்சுளா அம்மா வந்தாங்க. நேற்று உன்னை பார்க்க வந்தாங்கல்ல மஞ்சுளா அம்மா, பார்க்கறது எப்படி இருக்காங்க?
ஆ மஞ்சுளம்மா ஏ அம்மா
பா அம்மா மாதிரி இருந்தாங்களா? ரொம்ப பிடிக்குமா உன்னை? இங்கே பாரு, இங்கே பாரு. ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க உங்களுக்கு.
ஆ
இருந்தாலும் அந்த வலியில் வலியில் உன்னை பார்க்க வந்து thank you சொன்னேன் உங்களுக்கு.
தேகு
வந்து பார்த்துட்டு உங்ககிட்ட பேசிட்டு போனாங்கல்ல.
தேகு தேகு ஆப்பிள் தேகு வாழைப்பழம்
ஓ ஆப்பிள் thank you. ஆ அதுக்கு ஒரு thank you, அது ஒரு thank you.
பேதிக்கண்.
இன்னும் அவங்க வீட்டுக்கு போகிறேன் நான், அவங்க வீட்டுக்கு நான் போகிறேன்.
ம் ஆ
இது கேட்டிருக்காங்க, இந்த ரசத்தூள் இன்னும் பொடியெல்லாம் கேட்டிருக்காங்க. எத்தனை கொடுத்துட்டு பேசிட்டு வரேன்னா ஓகேவா?
ஆ பத்தம் கொல்லி
இதோ இப்போ குளிப்பாட்டுறேன் உன்னை. நான் வந்து லேட்டு, தண்ணி வச்சிடவா? ம்
வை.
அவங்க என்ன சொன்னாங்க? பாபு அண்ணான்னு கூப்பிட சொன்னாங்கல்ல.
நூத்தன் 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 தூத்தன்
ஏய் ஒரே ஒரு பாபு அண்ணா, ஒரு தடவை, ஒரே ஒரு கொன்னுடுவேன் பாருங்க இப்போ. ஏ கண்ணு கண்ணு.
நூத்தன்
சரி சரி ஓகே. நான் கடை போட்டு வந்துட்டேன், பால் மட்டும் வந்துட்டேன்.
நூத்தன். ஆ
சரி ஓகே ஓகே. பால் இது வாய் குழப்படிச்சிட்டு இது வந்துடுறேன், சுடு தண்ணி வச்சிடறேன்.
கொண்டு ஆப்பு.
மும்புக்கு நான் ஆஃப் பண்ணிட்டு வந்து அதுவும் ஆஃப் ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும்.